சாவி திறந்துருக்கா?
நான் எடுக்கல, நீ தானே வச்சிருக்க.
நான் வளர்ந்த மாடு வாங்கி போச்சு.
பிஸியா இருக்கா?
தக்காளி சாதம், சிறப்பான தக்காளி சாதம், அருமையான தக்காளி சாதம். இல்ல என்னமோ செய்யறாங்கன்னு தெரியுதுங்க, ஆனா என்ன செய்யறாங்கன்னு தெரியல. தக்காளி சாதம் நினைச்சு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, தக்காளி சாதமே கிடையாதுங்க.
வேற என்னது வேற என்னது இது?
இது வந்து உண்மையா வந்து இப்ப என்னமோ தண்ணி ஊத்துறாரு, எண்ணெய் ஊத்துறாரு, கடைசியா பங்கு வந்து கீழே நெருப்பு போட்டு மேல நெருப்பு போட்டாரு.
உடல்படி ஆகாதுனே கொஞ்சம் கேளுங்க.
ஐயா,
இது வந்து இது பேர் பிரியாணிங்க, தக்காளி சாதம் இல்ல, தக்காளி இல்ல.
தக்காளி பிரியாணியா?
மிளகாய் போட்டு மறைக்கிறீங்க.
சரி, மூடிட்டாரு. இப்ப என்ன செய்ய போறாரு?
இப்ப என்ன செய்யறாருன்னு அவருக்கே புரியாம இருக்கிறாரு. கறி உள்ள போடலாமா இல்ல வேற ஏதாவது தக்காளி எடுத்து போடலாமான்னு அவருக்கு ஒரு குழப்பமா இருக்குது. சுத்தி நம்ம நிக்கிறதுனால அவருக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. இந்த மழை காலத்துல சோறு செய்யறதுக்கு மேல என்னமோ தண்ணி தூக்கி மேல இருக்கிறாரு.
என்ன செய்யறாரு?
சாப்பிடுங்க போது தெரியும் அண்ணன் மாதிரி எவ்வளவு சிறப்பா இருக்கிறாரு. பல்லெல்லாம் நல்லா தெரியுதுங்க. அண்ணன் ரொம்ப அழகா இருக்கிறாரு. கடைசி வரைக்கும் என்ன ஒயர் பிடிச்சு வச்சுட்டீங்க? ஐயோ,
அதுதான் வந்து கரண்ட்
கரண்ட் தெளிவா கேக்குங்களா?
கரண்ட் கனெக்ஷன். நீங்க பேசுறது தெளிவா கேக்கு.
பாருங்க, கறி வெட்டுறாரு. கறி வெட்டுங்கிற பேர்ல பழைய பகைய மனசுல வச்சு வெட்டுற மாதிரி தெரியுது.
ஊட்டில இருக்கிறேன் நான், ஊட்டி அப்பா இருக்கிறாரு வாங்க.
எப்படிங்க அவர் பாருங்க, ஏதோ ஆபரேஷன் பண்ற மாதிரி ஏதோ கோழியை தூக்குறாரு.
அவர் என்ன செய்யறாரு?
காலை ஒருத்தர் பிடிக்க, கையை பிடிக்க, இதெல்லாம் கோழி அறுக்கும் போது பிடிக்கணும்னு வெட்ட பிறகு பிடிக்கிறாரு. சாப்பிட்ட பிறகு தெரியும் நல்லா இருக்குதான்.
இவர் என்ன செய்யறாரு?
பாருங்க, யாருங்க இவர் வந்து எப்பயாவது ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுவாங்களான்னு எதிர்பார்க்கிறாரு.
இவர் என்ன செய்யறாரு சார்? சமையல்
தலைவா கீழே விழுந்து களி போடுங்க,
களியை போடுங்க,
களி போடுங்க. மண்ணு மண்ணு
இல்ல ஓரமா வச்சிருங்க. அவர் வந்து ஒரு கட்டட பொறியாளர் தான். இருந்தாலும் அது எங்கெங்க எப்படி எப்படி வைக்கணும்னு அவர் தொழில் ரீதியா தெரியும். இருந்தாலும் பாருங்க, அந்த கோழியில இருக்கிற சதையை மட்டும் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தெளிவா பண்றாரு. கடைசி வரைக்கும் தெரியாது கோழியா காலா. சரவணன் அவர் ரைட்டு பிடிக்கும் போது லெப்ட் திருப்பு. இது கத்தி மாதிரி தெரியலீங்க. அது அது நான் கொஞ்ச நேரம் பேசினாவே அதே கறி கட்டாயிரம் போலுது. அவ்வளவு சார்பா இருக்குது, அருமையா இருக்குது.
அந்த அளவுக்கு அருமையா இருக்கா?
இருந்தாலும் நீங்க இந்த மொத்த ஜோகை கேட்டாலும் சிரிக்கிறீங்க இந்த மழை காலத்துல.
இந்த மாதிரி ஆளுங்க
ஆமா, இன்னும் கொஞ்சம் சுதியோட, அதாவது சுதி மீன்ஸ் டீ சொல்றேன். என்னப்பா ஓட்ட ஓட்ட பக்கெட்ல போடுறீங்க கறி?
கழுவுறது கரெக்டா இருக்கும்.
அலசுறது பாருங்க. இதுல கூட பாருங்க ஒரு ஆமா.
தண்ணி ஊத்துனா ஓடிடாதா? தண்ணி ஊத்துனா ஓடிடாதா?
இருந்தாலும் இந்த ஊட்டியில வந்து நண்பர் பிரசாத் வந்து நல்லா கறியை வெட்ட கத்துக்கிட்டாரு.
கத்துக்கிட்டாரு, கத்துக்கிட்டு
இல்ல, அவர் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்.
கத்துக்கிட்டு இருக்கிறாருங்க, நம்மளெல்லாம் வச்சு கத்துக்கிறாரு.
வந்தாரு. இல்ல
ஏன்னா நமக்கு தெரியாதுல்ல அதை எப்படி வெட்டணும்னு. நம்ம ஒன்லி சாப்பிட சாப்பாட்டு பிரியருங்க. சாப்பாட்டுல ஏதாவது குறை தான் சொல்லுவோம்.
ஏன் சார் கடை கடை வச்சிருக்கீங்களா சார்?
யார் இவரா?
கோழி வளர்த்துறேன். கோழி வளர்க்குறீங்களா?
கோழி வளர்த்துறாருங்க, கடையில இல்ல.
ஓ, அதனால எந்தெந்த பார்ட்ஸ் எப்படி பிரிக்கணும்னு உங்களுக்கு தெரியுது.
நல்லா வெட்டுவாருங்க அவரு. அதாவது பிரிக்கிறதுல இவருக்கு நல்ல ஆர்வம், கறி பிரிக்கிறதுல.
எங்களுக்கு வெட்ட தெரியும் சார்.
நீங்க ரொம்ப சிரிக்காதீங்க தம்பி, உங்களதான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
சார் எங்களுக்கு வெட்ட தெரியும், எங்களுக்கு வெட்ட தெரியும்.
நான் அதை சொல்லி அவரு பிரிக்கிறே சொல்றேன்.
ஆனா சமைச்ச பின்னாடி சமைச்ச பின்னாடி எங்களுக்கு வெட்ட தெரியும்.
இல்லைங்க, பிரிக்கிறது சொல்றல அர்த்தம் சொல்றாரு அவர்.
நீங்க வெட்ட சமைக்கிறதுக்கு முன்னாடி வெட்ட தெரியுது, சமைச்ச முன்னாடி எங்களுக்கு வெட்ட தெரியும் சார்.
இனிமே கீழே குமிஞ்சிட்டு செல்லு யாருக்கோ பாத்துட்டு இருக்கிறாரு.
நமக்கு சமைச்ச முன்னாடி வெட்ட தெரியும் சார்.
ஆமா ஆமா, பொதுவா நிறைய பேருக்கு அதான் தெரியும். சார் ஏதோ தோலை உரிக்கிறவங்க பேர்ல என்னமோ கறி கா கோழியோட காலை ஏதோ பண்றாரு. ஆபரேஷன் பண்றீங்களா?
ஓகே, எங்க ஆபரேஷன் வீட்டுல. ஓகே.
ம், எடுத்துருங்க எடுத்துருங்க. ஏன் அப்படி பண்ணாத, கை இது போட்டுருங்க சார். கத்தி எல்லாம் முன்னையா தான் இருக்குது.
எடுத்து தனியா அப்படியே.